வணக்கம் நேயர்களே, சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் முதல்ல இருக்கிறது யாருக்கு தான் பிடிக்காது? அதாவது முதல்ல சாதித்த பெண்மணிகள் பற்றி ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதே மாதிரி இப்போ முதல் முதல்ல யார் வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே முதலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி மரியாதை இருக்குது. அந்த முதல் மரியாதை யார் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் கவர்னர் ஜெனரலாக யார் இருக்காங்கன்னா வாரன் ஹாஸ்டிங் அப்படின்றவர் தான் இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரல். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் வந்து இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருக்கார். அவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றிருக்கார். அவரோட பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி டைமில் வந்து நிறைய ஊழல் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றம்லாம் வந்து சுமத்துறாங்க. அவர் ஆங்கிலேய பாராளுமன்றத்தில் போயிட்டு அந்த குற்றம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிரூபிக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூன்றாம் ஆண்டு தான் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிரூபிக்கிறாரு. இந் சுதந்திர இந்தியாவுக்கான முதல் ஆங்கிலேய கவர்னர் ஜெனரல் யாருன்னா மவுண்ட் பேட்டன் அவர்கள் தான் சுதந்திர இந்தியாவின் கான ஆங்கிலேய கவர்னர் ஜெனரல். அதே மாதிரி சுதந்திர இந்தியாவுக்கான இந்தியாவிற்கான கவர்னர் ஜெனரல் யாருன்னா நம்ம ராஜகோபாலாச்சாரி தான் வந்து கவர்னர் ஜெனரலாக இருக்கார். அவர் தமிழகத்தை சார்ந்தவர், மூதறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றவர். அவர் தான் முதலும் கடைசியுமான கவர்னர் ஜெனரல். அதுக்கப்புறம் தான் வந்து யார் வருவார்னா குடியரசுத் தலைவர் அவர்களை வந்து நியமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யார் இருந்தார்னா ராஜகோபாலாச்சாரி அவர்கள் இருந்தார். இந்தியாவுக்கான முதல் கமாண்டர் இன் சீஃப் ஜெனரல் யார் அப்படின்னா கரியப்பா அவர்கள் தான் இருக்கார். அவர் தான் வந்து பதவி ஏற்றுக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்களோட அந்த இரண்டாம் உலகப் போரில் வந்து அவருடைய பங்கு வந்து அதிகம். அதனால தான் வந்து அவரை வந்து முதல்ல வந்து கமாண்டர் இன் சீஃபாக வந்து நியமிக்கிறாங்க. அவர் பதவியேற்ற நாள் வந்து ஜனவரி பதினைந்து. அந்த ஜனவரி பதினைந்து தான் பதினைந்து தான் வந்து இன்றும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இராணுவ தினமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இந்தியாவுக்கான முதல் விண்வெளி வீரர் யாருன்னா ராகேஷ் சர்மா. இவர் தான் வந்து முதல் முதல்ல இந்தியாவுக்காக வந்து விண்வெளியில் வந்து பயணம் செஞ்சுட்டு போகிறாரு. இவரை வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவுடைய உதவியோடு வந்து அவர் வந்து பயணம் செய்கிறாரு. அதனால தான் இந்தியாவுக்கான முதல் விண்வெளி வீரர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை அழைப்பாங்கன்னா ராகேஷ் சர்மா அவர்களை வந்து அழைப்பாங்க. இந்தியாவில் இந்தியாவிற்கான முதல் விண்வெளி வீரர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியுடைய வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும். விருட்சம் அகாடமியின் சார்பில் tnpsc தேர்வுக்கான இலவச பயிற்சி வந்து அளிக்கப்படுகின்றது. பயிற்சியில் கலந்து கொள்கிற விரும்புகிறவங்க திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க.